புகைப்படம் எடுத்திருக்கிறார். இதெல்லாம் சந்தேகம் ஏற்படுது. இதுவரைக்கும் பதிலே கிடையாது. அவர் விசாரணையில இருந்து கொண்டிருக்கின்றார். ஆக திமுக நிர்வாகிகள் இந்த போதைப் பொருள் கடத்துவதிலே ஈடுபட்டு என்று தெளிவா தெரிஞ்சிட்டது. அதனாலதான் போதைப் பொருளை நிறுத்த முடியல, தடுக்க முடியல இந்த அரசாங்கத்தால. ஏன்னா முதலமைச்சர்கிட்ட நேரடியாக போய் பார்க்கிற வாய்ப்பு கிடைக்குது. விளையாட்டுத்துறை அமைச்சர் நேரா போய் பார்க்கிறாரு. உயர் காவல்துறை அதிகாரி போய் நேரா பார்க்கிறாங்க. அவர் யாரு? போதைப் பொருள் கடத்துகின்றவர். அப்படி அரசு செல்வாக்கு பெறாரு, காவல்துறை செல்வாக்கு பெற்றாரு. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் யார் கண்டுகொள்ள முடியும்? இதை பயன்படுத்தி கடந்த 2 ஆண்டு காலமாக பல்வேறு நாடுகளுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி போதைப் பொருளை கடத்தப்பட்டுகிறது. இன்றைக்கு போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு விசாரணை இருக்கிறாங்க. இதுல யார் யாரெல்லாம் உள்ள போவான்னு தெரியல. தேர்தல் முடிஞ்ச பிறகு அதெல்லாம் வெளியில வரும். அதோட இன்னொன்னு எல்லாமே உண்டு. திமுகவில் நடக்காததே கிடையாது. திமுக அது ஊழல், ஊழல்னா திமுக, ஊழல் ஊற்றுக்கண் திமுக. அதெல்லாம் அப்படித்தான் இருக்கு இந்த ஆட்சியில. அதுலதான் விரட்டுவதற்கு இப்ப தேர்தல் வந்திருக்குது. பார்த்தசாரதியை வெற்றி பெற வச்சீங்களா? இதையெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வந்துடலாம். காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த ஒரு மாசத்துக்கு முந்தி ஆவடி தான் என்ன கருதுறேன். பைக்கில் 2 காவலர்கள் அங்க வந்து ரோந்து பணிக்கு போகும்போது ரவுடிகள்லாம் மறிச்சு பைக்கை பிடிக்கிட்டு போயிட்டான். யாரு? போலீஸ்கார பைக்கை ரவுடிகள் பிடிக்கிட்டு போயிட்டான். மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்? நினைச்சு பாருங்க. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது. பிறகு திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது அது பாதுகாப்பு பணிக்கு போன ஒரு பெண் போலீசார் அவர்கிட்ட திமுக கட்சி சேர்ந்த பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்கிறார். அந்த அம்மா உடனே காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுத்திருக்குது. அந்த புகாரை 2 நாள வழக்கு பதிவே செய்யல. பிறகு அது ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் எதிர்கட்சி முறையில் நாங்களும் ஊடகத்தின் வாயிலாக தெரிவிச்சதின் அடிப்படையில் தான் வழக்கை பதிவு செய்யறாங்க. காவலருக்கே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, அவல ஆட்சி தமிழகத்திலே திரு ஸ்டாலின் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேதனை அளிக்கிறது. அதோட 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 520 அறிவிப்புகள் நிறைவேற்றப்படும் என்று மாறுதட்டி சொன்னாரு இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். 520 அறிவிப்புகளை ஒரு 10% அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. எஞ்சியது அத்தனையும் பொய். அவர் வாய் திறந்தா பொய் தான், மூட்டை மூட்டையா பொய் அவுத்து விட்டுட்டே இருக்கார். பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திரு ஸ்டாலினுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும்.
என்ன செஞ்சிருக்கிற? இங்க ஒரு சிம்பிளா ஒரு 5-6 இன்றைக்கு ரேஷன் கடையில் 1 கிலோ சர்க்கரைக்கு பதிலாக 2 கிலோ கொடுக்குறாங்க. கொடுத்தாங்களாமா? இல்ல. மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களா? நம்முடைய மாணவர்கள் இன்றைக்கு கல்வி கட்டணம் வங்கியில் பெற்றாங்க, கடன் ரத்து, நாங்க கல்வி கடன் ரத்து பண்ணிருக்காங்களா? இப்படி முக்கியமான சில திட்டங்கள் கூட ரத்து பண்ணல. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை பொய் பேசி கவர்ச்சிகரமா அறிவிப்பு வெளியிட்டு மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தவர் மக்களை மறந்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதோட அரசு ஊழியர்கள் படிச்சவரையும் ஏமாத்துறாங்க, படிக்காதவரையும் ஏமாத்துற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருத்தர் தான். அவர்கிட்ட அழகழகா பேசினார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அவர்களும் எதிர்பார்த்தாங்க, ஒரு வருஷம் பார்த்தாங்க, 2 வருஷம் பார்த்தாங்க, முடியல. உடனே போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அதற்கு விடிவு காலம் பிறக்கல. ஜாக்டோஜி அமைப்பு போராட்டம் நடத்தினாங்க, ஒன்னும் நடக்கல. ஆக பொய் பேசி அந்த அரசு ஊழியர்களுடைய குடும்பத்தை ஓட்டு, அவர்கள் ஓட்டு, குடும்பத்தை சார்ந்தவர்கள் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தவர் தான் திரு ஸ்டாலின். கடந்த 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது நமக்கும் அவர்களுக்கு வெறும் 3% வாக்கு வித்தியாசம் தான். அந்த 3% வாக்கு வித்தியாசம் இந்த 520 அறிவிப்புகளை வெளியிட்டு அதன் மூலமாக திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அத்தனையும் பொய் அறிவிப்புகள், வெற்று அறிவிப்புகள். ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு ஊழியர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. நீங்க தான் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதி கொடுத்தீர்கள், இதுவரைக்கும் நிறைவேற்றல அப்படின்னு பல முறை பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, தோல்வி ஆயிட்டுது. போராட்டம் நடத்தினாங்க, அதிலையும் வெற்றி பெற முடியல. அவர்களுக்கும் நாம போட்ட கட்சி தான் திமுக கட்சி, திமுக அரசாங்கம். இன்னொன்னு சொன்னாங்க, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு காலி பணியிடங்கள் அத்தனை நிரப்பப்படும். இதுவரைக்கும் நிரப்பவே இல்லை. அரசாங்கத்தில் இருக்கின்ற அரசின் சார்பாக இருக்கின்ற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பை திரு ஸ்டாலின் வெளியிட்டார். அதுவும் இன்று வரை நிறைவேற்றப்படவே இல்லை. படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றார் என்ற செய்தி நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, கட்டுமான பொருட்கள் விலை நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி இருக்க வரைக்கும் ஒரு கட்டுப்பாடோடு வச்சிருந்தோம், விலை கட்டுப்பாடு இருந்தது. அதிமுக ஆட்சியில இன்றைக்கு செங்கல் ஆகட்டும், மணல் ஆகட்டும், எம்சேண்ட் ஆகட்டும், எழுத மணல் ஆகட்டும், சிமெண்ட் ஆகட்டும், எல்லாமே கட்டுப்பாட்டில் வச்சிருந்தோம். அதனால நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் வீடு கட்டுவதற்கு இந்த கட்டுமான பொருட்கள் குறைந்த விலையில கிடைச்சது. இந்த ஆட்சி விடியா திமுக ஆட்சி முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு 190 ரூபாய்க்கு விற்ற சிமெண்ட் கிட்ட 390 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் 30,000 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது. இப்ப 60,000 ரூபாய்க்கு ஒரு டன் கம்பி விற்கிது. அதே போல எம்சாண்ட், ஜல்லி, செங்கல், மணல் எல்லாம் விலை ஏறி போச்சு. இனிமேல் நகரத்தில் இருக்கிறவர்கள் வீடே கட்ட முடியாது. வீடு கட்டுறதா இருந்தா கனவுல வீடு கட்டிக்கலாம், நிஜமா வீடே கட்ட முடியாது. நீங்க இன்னொன்னு திரு ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்காரு, இப்படி கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது அதை அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு விலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி நான் சட்டமன்றத்தில் பேசும்போது கேட்டேன். திரு அப்பொழுது தொழில்துறை மந்திரி திரு தங்கம் தென்னரசு இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், நீங்க தானே கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் என்று உங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கீங்களே, ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டேன். அதுக்கு விரைவில் எடுப்புனாரு. இன்னும் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. அவர் இலாக்காவே மாறி போயிடுச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு, இரட்டை வேடம் போடுகிற ஒரே கட்சி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அப்புறம் கூட்டணி கட்சி எல்லாம் எல்லாமே திமுக இணைஞ்சிட்டாங்க. எல்லாம் ஜாலரா தான் போட்டுட்டு இருக்காங்க. விலைவாசி பத்தியும் கவலைப்படல, வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தியும் கவலை இல்லை, அரசூழல் போராட்டத்தை பத்தியும் கவலை இல்லை. அது கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் சீட்டை வாங்கணும், எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்காங்களே ஒழிய மக்கள் பிரச்சனையை அவர்கள் சிந்திப்பது கிடையாது. அவர்கள் வெற்றி பெற போவது கிடையாது. ஏன்னா மக்களை நிராகரிச்சுட்டாங்க. என்றைக்கு திமுக கூட்டணி அங்க வச்சு திமுக செய்கின்ற தவறுக்கு இந்த கூட்டணி எல்லாம் துணை போச்சோ அப்பொழுதோ அவருடைய வேட்பாளர்களும் இந்த தேர்தலிலே டெபாசிட் இழப்பார் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எல்லா கூட்டணி கட்சிகளிலுமே ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கைப்படி தான் அவர் நடக்கிறாங்க. ஆனா கூட்டணியில சேர்ந்த பிறகு ஒரு 5 ஆண்டு காலம் விடியா திமுக ஆட்சியில் நடைபெறுகின்ற ஊழல்கள், நிர்வாக சீர்கேடுகள், மக்கள் படுகின்ற அவதிகள், விலைவாசி உயர்வு எதையுமே இந்த கூட்டணி கட்சி திமுக கூட்டணியில் அங்கமிக்கின்ற கட்சிகள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. அப்ப எப்படி மக்கள் இவர்களை ஆதரிப்பாங்க? இந்த தேர்தலில் அவர்கள் நிச்சயமாக மக்கள் இவர்களை நிராகரிப்பார்கள். அடுத்தது பெட்ரோல் டீசல் விலை. பெட்ரோல் டீசல் பாத்தீங்கன்னா 2014 மத்தியில பாரதிய ஜனதா ஆட்சி ஏற்பட்டது. அப்ப பாரதிய ஜனதா 2014 பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வந்தாங்க.
திரு மோடி அவர்கள் பாரத பிரதமரானார். அப்பொழுது ஒரு லிட்டர் பெட்ரோல் 71 ரூபாய், டீசல் 55 ரூபாய். வெளிநாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு பேரல் கச்சா எண்ணெய் $105. இப்போ 2024 பெட்ரோல் விலை 102 ரூபாய். ஒரு லிட்டர் பெட்ரோல் 2014 102 ரூபாய், டீசல் ஒரு லிட்டர் 94 ரூபாய். இப்போ வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுகின்ற கச்சா எண்ணெய் ஒரு பேரல் வெறும் $86. அப்படி இருக்கின்ற பொழுது அதிகமா விலை கொடுத்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற பொழுது விலை குறைச்சலா இருந்தது. பெட்ரோல் விலையை குறைச்சால், டீசல் விலையை குறைச்சால். இன்றைக்கு $86 குறைந்த பிறகு கிட்டத்தட்ட $19 ஒரு பேரல் கச்சா எண்ணெய்க்கு விலை குறைஞ்சிருக்குது. அப்ப பெட்ரோல் டீசல் விலை குறைக்க வேணும்ல, குறைக்கல. மத்தியில் ஆளுகின்ற அரசு மக்கள் மீது மிகப்பெரிய சுமை சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நடுத்தர மக்கள் இருந்து ஏழை மக்களுக்கு இருசக்கர வாகனம் பயன்படுத்துறோம், பெட்ரோலை பயன்படுத்துறோம். இன்றைக்கு லாரிகள் அதிகமா டிரான்ஸ்போர்ட் இருக்குது. விவசாயிகள் பயன்படுத்துற பம்பு செட்டு, மீனவர்கள் அந்த போட்ல டீசல் பயன்படுத்துறாங்க. எல்லா வகையிலும் டீசலை பயன்படுத்தி தான் இயக்க வேண்டி இருக்குது என்ஜின்ல. அப்படி இருக்கின்ற பொழுது டீசல் விலை இன்னைக்கு பாத்தீங்கன்னா 55 ரூபாய் இருந்து இன்னைக்கு 74 ரூபாய். அப்படி என்றால் குறைஞ்சபட்சம் 39 ரூபாய் விலை உயர்ந்திருக்கு என்று கருதுகிறேன். 39 ரூபாய் ஒரு லிட்டருக்கு உயர்ந்தா எப்படி மக்கள் தாக்கு பிடிப்பாங்க? சிந்திச்சு பாருங்க. அவ்வளவு வரி போட்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணி கச்சா எண்ணெய்க்கு அதை சுத்தகரித்து வெளியிடும் போது அதிகமான வரி போட்டு இன்றைக்கு மக்கள்கிட்ட விற்பனை செய்யறாங்க. இதனால் மக்கள் கடுமையா பாதிக்கிறாங்க. யாரும் எந்த கூட்டணி கட்சியும் கேள்வியே கேட்கல, ஸ்டாலின் கூட கேட்கல, பயந்துகிட்டு கேட்க மாட்டேங்கிறார். நாம தான் கள்ள கூட்டணி கள்ள கூட்டணிங்கிறார். நீ தான்ப்பா கள்ள கூட்டணி வச்சிருக்கிற, ஏன் இந்த டீசல் பெட்ரோல பேச மாட்டேங்கிற? பேசின பயமா? அண்ணா திமுக எப்பொழுதும் பயப்பட்ட சரித்திரம் கிடையாது. எதை எதிர்க்க வேண்டுமோ அதை எதிர்ப்போம், எதை ஆதரிக்க வேண்டுமோ அதை ஆதரிப்போம். இன்றைக்கு பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து போச்சு, அதை நான் எதிர்க்கிறோம். மத்திய அரசு குறைக்கப்பட வேண்டும். ஏன்னா எல்லா வகையிலுமே பெட்ரோல் டீசலை பயன்படுத்துறாங்க மக்கள். இன்னைக்கு எல்லா பொருளுமே லாரி மூலமாக தான் கடைக்கு வருது. அப்ப லாரி கட்டணம் உயருது, லாரி வாடகை உயருது. அப்ப லாரி வாடகை உயரும் போது அந்த சரக்கு கட்டணம் உயருது. அப்ப கடையில போய் பொருள் வாங்கும் போது அந்த சரக்கு வாங்கும் போது மக்கள் தலையில் வந்து விடியுது. ஆக டீசல் விலை உயர்த்தினால் மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஆகவேதான் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த டீசல் பெட்ரோல் விலையை மத்திய அரசு குறைக்க வேண்டும். இதில் எந்த நஷ்டம் கிடையாது அவர்களுக்கு. குறைந்த விலையில் தான் வெளிநாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறாங்க. அதுவும் அண்மையில உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டு இருக்குது, உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டு இருக்குது. இப்ப ரஷ்யா இருந்து நம்ம இந்திய அரசாங்கம் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யுது. அவ 30% மானியமா கொடுக்குறாங்க. 30% தள்ளுபடி செஞ்சு நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்னும் விலை குறையும். ஆனால் மத்திய அரசு அதை பற்றி சிந்திப்பதும் இல்லை, அவருடைய தேர்தல் அறிக்கையில அதை வெளியிடவும் இல்லை. இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டு இருக்காங்க. மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அவருடைய அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல பெட்ரோல் டீசல் விலை பற்றி குறிப்பிடல. ஆக மக்கள் மீது இன்றைக்கு வரி என்ற பெயரிலே இன்னைக்கு மிகப்பெரிய சுமையை சுமத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் அப்படின்னா மாநில அரசாங்கம். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திரு ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் 5 ரூபாய் குறைப்போம், டீசல் 4 ரூபாய் குறைக்கிறாங்க. பெட்ரோல் மட்டும் 3 ரூபாய் குறைச்சாங்க, சொன்னபடி முழுசா குறைக்கல. ஆனா டீசல் இது வரைக்கும் குறைக்கவே இல்லை. இதை பல முறை சட்டமன்றத்தில் பேசணும், தொலைக்காட்சி வாயிலாக பேட்டி கொடுத்தோம், ஊடகத்தின் வாயிலாக தெரிவிச்சோம், அறிக்கையின் வாயிலாக தெரிவிச்சோம், ஒண்ணுமே செய்யல. ஆனா அண்டை மாநிலம் கர்நாடகாவில் 8 ரூபா குறைச்சு கொடுக்குறாங்க. நம்முடைய பாண்டிச்சேரியில் 6 ரூபா குறைச்சு கொடுக்குறாங்க டீசலுக்கு விலை ஒரு லிட்டருக்கு. தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா ஒரு லிட்டர் டீசல் 4 ரூபா குறைக்கப்படும் என்று. அதை குறைங்க. ஏன்னா இப்படி குறைச்சாதான் இந்த விலைவாசி குறையும். அப்படி குறைக்க மறுக்கின்றால் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின், நான் ஏற்கனவே சொன்னதை போல அத்தனை தேர்தல் அறிக்கையும் பொய்யான அறிக்கை, வெற்று அறிக்கையா தான் மக்கள் பார்க்கிறாங்க. எதுவுமே நிறைவேற்றல கொடுக்கப்பட்ட அறிவிப்பை. அதோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இன்னைக்கு நீட் தேர்வு பற்றி பேசுறார். அந்த நீட் தேர்வு யாரால் வந்தது என்றால் மத்தியில் 2019 மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி நடந்தது. அந்த காங்கிரஸ் மந்திரி சபையில திராவிட முன்னேற்ற கழகம் அமைச்சரவையிலே அங்கீகரித்தது, இடம்பெற்றிருந்தது. அப்பொழுது திரு காந்தி செல்வன் அங்க நாடாளுமன்ற இருக்கும்போது அவர் திமுக கட்சியை சேர்ந்தவர். அவர் மக்கள் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சரா பொறுப்பில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் 2010 டிசம்பர் 21 நோட்டிபிகேஷன் போடுறாங்க. இதுதாங்க நோட்டிபிகேஷன், இது யாரும் மறுக்க முடியாது. நான் சட்டமன்றத்திலையும் பேசினேன். ஆனா அவர்கள் அதை மறுக்கிறாங்க. 2019 2010 December 21 Medical Council of India gazette notification வெளியிடுறாங்க. அப்ப திமுக காங்கிரஸ் தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் நீட்டை கொண்டு வந்தது அவர்கள். நீட்டை தடுப்பதற்கு அம்மா முயற்சி செஞ்சாங்க. பிறகு அம்மாவுடைய அரசு முயற்சி செஞ்சது. உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாய தள்ளப்பட்டோம். இன்று வரை நீட் தேர்வு தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பது முழுமையான அதிமுகவுடைய நிலைப்பாடு. ஆனா கொண்டு வந்து திமுக எப்படி பொய்ய பேசிட்டு இருக்கான் பாருங்க. எங்க பார்த்தாலும் பொய் மூட்டை அவுத்து விட்டுட்டே இருக்கிறார். அண்ணா திமுக ஆட்சியில் தான் வந்தது, அது எடப்பாடி பழனிசாமி இருக்கும் போதுதான் நீட்டு வந்தது, நீட்டு வந்தது. நீட்டை கொண்டு வந்து நீ தான், நாங்கல்ல. தடுப்பதற்கு அண்ணா திமுக அரசு கடுமையான முயற்சி செய்தது. அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் கட்சி சேர்ந்த ஒரு பிரமுகர், அவருடைய மனைவிதான் நான் நீட் தேர்வுக்கு ஆதரவா போய் நீதிமன்றத்தில் வாதாடி அது தீர்ப்பு வந்த பிறகு அந்த அம்மா பேசுறாங்க, நீட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்துட்டு. இப்படி எல்லாம் செஞ்சுட்டு நம்ம மீது கொண்டாந்து பழி போடுறாங்க திமுக. இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதுக்கு பிறகு இன்னொருத்தர் பேசிட்டே இருக்காரு. அவர் கட்சிக்கு வந்தா இன்னும் 5 வருஷம் ஆகல, அப்படிதான் கருதுறேன். அப்படி 5 வருஷம் நிரம்பாத ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறவரு அண்ணா திமுக பத்தி பேசுறாரு. 2024 கட்சி காணாத போயிருமா, நீ கண்டுபிடிச்சு கொடு, போலீஸ் தானே தம்பி. உன்னை போல எத்தனை பேர்த்த இந்த கட்சி பார்த்திருக்குது, ஒன்றா இரண்டா, எத்தனையோ எதிர்ப்புகள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் அண்ணா திமுகவை தோற்றுவிக்கின்ற பொழுது கடுமையான எதிர்ப்பை சந்தித்து தான் மக்கள் துணையோடு அதை முறியடித்து அண்ணா திமுக தோற்றுவித்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு இதய புரட்சி தலைவி அம்மா பல்வேறு எதிர்ப்புக்கு இடையில இந்த கட்சியை காப்பாற்றினாங்க. ஆக இருவரும் தலைவருடைய அருளாசியோடு, உங்களுடைய ஆதரவோடு, மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகள் ஆதரவோடு இன்றைக்கு கட்சி முழுமையாக காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அது தெரியாம, வரலாறு தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்கார். அவள் கண்ட கனவு வேற, நடக்கிறது வேற. அதனால புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. விரத்தின் விளிம்பிக்கு போயிட்டார், அதனால இப்படிப்பட்ட பேச்செல்லாம் வருது. ஆகவே தம்பி கொஞ்சம் பொறுமையா பேசு. அண்ணா திமுக ஒரு மாதிரியான கட்சின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அண்ணா திமுகவில் 2 கோடியே 6 லட்சம் உறுப்பினர் இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு இல்ல. உங்க மாதிரி விரல் விட்டு எண்ணுகின்ற தொண்டர்கள் இருந்த கட்சி அல்ல, கோடிக்கணக்கான தொண்டர் இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆகவே எதை பேச வேணுமோ அதை பேசுங்க. ஏன்னா உங்க கட்சி மோசமா இருந்தா எங்க கட்சி ஏன் பழிச்சு பேசுற? எங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நாங்க தான் வெளியில வந்துட்டோமே. உங்களுடைய நடவடிக்கைகளை நாங்க பார்த்துட்டு தான் நாங்கெல்லாம் வெளியே வந்திருக்கிறோம். அண்ணா திமுக என்பது தனி தத்துவம், தனி அண்ணா திமுக என்று தனி பலம் இருக்குது. ஆக குறைச்சு மதிப்பிடாதீங்க. அண்ணா திமுகவை யார் வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்தான் வீழ்ந்து போவார்கள். அண்ணா திமுகவை யார் அழிக்க நினைக்கின்றார்களோ அவர்தான் அழிந்து போவார்கள். இப்ப கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறோம். தெரியுமில்ல, எதை தூக்கிட்டு திரியிறான்னு தெரியுமில்ல.
ஓ, இது தொண்டன் இருந்த கட்சி. நான் இந்த இடத்துல பொதுச் செயலாளராக பேசல, தொண்டனாக இருந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அண்ணா திமுகவில் எனக்கு பின்னால யார் வேணாலும் வருவாங்க. அம்மா அழகா சொன்னாங்களே சட்டமன்றத்தில், எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடர் சொன்னாங்க. அதே போல இப்ப நான் வந்திருக்கிறேன், பிறகு எனக்கு பின்னால மேடையில் யாராவது வருவாங்க, இல்ல இங்க யாராவது அமர்ந்திருக்க நீங்க யாராவது வரலாம். இந்த ஜனநாயக கட்சி. அதே இந்த கட்சியில் உழைக்கின்றவர்களுக்கு, இந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கின்றவர்கள் எந்த தொண்டனும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்ற கட்சி அதிமுக கட்சி. வேற எந்த கட்சியிலும் கிடையாது. உங்க கட்சி மாதிரி டெல்லியிலிருந்து அப்பாயின்மெண்ட் பண்ற கட்சி எல்லாம் அதிமுக கட்சி. ஏன்னா அரசு ஊழியர்கள் அப்பப்ப இடமாற்றம் செய்வாங்க, அப்பாயின்மெண்ட் சரியில்லைன்னா அப்பாயின்மெண்ட் ரத்து பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கட்சியில நீ இருக்கிற, உன் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க, நீ ஜூன் 4க்கு பிறகு இருப்பியா இல்லையா என்பது பிறகு பார்த்துக்கலாம். அதிமுகவை காணாமல் பண்ணி போடுவாங்க. தம்பி, நான் இந்த கட்சியில வந்து 50 வருஷம் ஆச்சு. மேடையில் இருக்கிற அண்ணன் தமிழ் மகன் உஷேன், அவர் மூத்தவர், அவர் பல ஆண்டு, எனக்கு முந்தைய 65 வருஷத்துக்கு மேல இருப்பார் நினைக்கிறேன். அண்ணனுக்கு வயசு சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது. இப்படி மேடையில் இருக்கிற மூத்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அண்ணனுக்கு 86. ஆண்டவனுடைய அருளால அல்லாஹ்வுடைய அருளால இன்னும் நீண்ட ஆயுளோடு அதிமுக சேவை செய்ய வேணும். அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி அதிமுக கட்சி. ஆகவே எங்களை வீழ்த்த வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். நினைப்பவர்கள் தான் வீழ்ந்து போவார்கள், அதுதான் வரலாறு. எனவே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் திரு பி பார்த்தசாரதி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை கொட்டு முரசு சின்னத்திற்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். இன்றைக்கு நிறைய திட்டங்கள் அதிமுக ஆட்சியில நிறைவேற்றி தந்திருக்கிறோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பெருமக்களுக்கு நிறைய திட்டங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம். 2001ஆம் ஆண்டு இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இஸ்லாமிய பெருமக்களுடைய கோரிக்கை ஏற்று புனித ரம்லான் மாதத்தில் பள்ளி வாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க விலையில்லா அரிசி வழங்குகின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கிட்டத்தட்ட சுமார் 550 மெட்ரிக் டன் அரிசி கொடுத்தோம். நாகர் தர்கா சந்தனக்கூடு விழாவிற்கு விலையில்லா சந்தன கட்டை வழங்கின அரசு அதிமுக அரசு. 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு இஸ்லாமிய பெருமக்களுக்கு மானியமா 6 கோடி கொடுத்திருந்தாங்க. இன்றைக்கு மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர் திடீர் நிறுத்திட்டாங்க. உடனே இஸ்லாமிய பெருமக்கள் கழகத்தில் இருக்கின்ற நம்ம இஸ்லாமிய பெருமக்களை என்னை அணுகி அந்த மானியம் தொடர வேண்டும் சொன்னாங்க. அதை தொடர்ந்து அதிமுக அரசு கொடுத்து வந்தது. பிறகு அதை உயர்த்தி கொடுக்க வேண்டாங்க. அதை 6 கோடியிலிருந்து 12 கோடியாக உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அதேபோல ஹஜ் பயணிகள் சென்னைக்கு வந்து இங்க தங்கிதான் அந்த ஹஜ் அங்க புனித பயணம் மேற்கொள்றாங்க. அப்படி இங்க வந்து தங்குவதற்கு ஹஜ் இல்ல வேணாங்க. அதுக்கு 15 கோடி ரூபாய் நான் முதலமைச்சராக நிதி ஒதுக்கீடு செஞ்சு திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தோம். 2016 முதல் ஆட்சிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பூதியம் வழங்கும் திட்டத்தை துவக்கப்பட்டது. உலமாக்கல் மற்றும் மோதினாளுக்கு ஓய்வூதிய பயனாளி எண்ணிக்கை 2400 2006 உயர்த்தியது. ஓய்வூதியம் 780 3000 உயர்த்தப்பட்டது. உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க 25,000 ரூபாய் மானியம் கொடுக்கப்பட்டது. வக்பு வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசல்கள், தர்காக்கள் பழுதுபார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்த அதிமுக ஆட்சியில். அதோட 2002ஆம் ஆண்டு இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி தேர்தல் வந்தது. அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களை ஆதரித்தார்கள். திமுக அவரை எதிர்த்தது. அப்படி ஆதரித்து மரியாதைக்குரிய மறைந்த அப்துல் கலாம் அவர்களுக்கு ஆதரித்து அதிமுக நாடாளுமன்ற சட்டமன்ற வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்தார். ஒரு சிறுபான்மை இனத்தை மதத்தைச் சேர்ந்த ஒருவர் நாட்டுடைய ஜனாதிபதி ஆவதற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற அம்மாவுடைய ஆணை ஏற்று வாக்களித்து வெற்றி பெற செய்து நாட்டுடைய ஜனாதிபதி ஆனார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமியர். அவருக்கு எதிர்த்து ஓட்டு போட்டவர் தான் திரு ஸ்டாலின். இப்போ சிறுபான்மை மக்களை பேசுகிறார். சிறுபான்மை மக்களை பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அதே போல 2017 திண்டுக்கல்ல ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவர்கள் வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுக்கு சென்னையில் மணிமண்டபம் அமைத்த அதிமுக அரசு. இப்படி இஸ்லாமிய பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு. அதற்கு துணை நின்றது அதிமுக கட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதே போல கிறிஸ்துவ பெருமக்களுக்கும் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம். இந்தியாவிலே முதல் முறையாக கிறிஸ்துவ மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி வழங்கப்பட்டது. கிறிஸ்துவ தேவாலயத்தின் புனரமைக்கு நிதி 5 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்துவ யாத்திரிகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதியுதவி ஒரு நபருக்கு 28,000 38,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. பின்னர் முழு மானியம் வழங்கப்படுகின்ற உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. கிறிஸ்துவ அருள் சகோதரிகளுக்கு ஜெருசலம் புனித பயணத்தில் தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சிறுபான்மை மாணவர் கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக வழங்கப்பட்டது. 2011 முதல் 2021 வரை 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த 37,16,000 மாணவ மாணவிகளுக்கு 884.36 கோடி ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாகவும் முழுமையாகவும் செயல்படும் விதத்தில் அரசின் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது. தலித் கிறிஸ்தவர்களுக்கும் அரசால் வழங்கப்படும் முன்னுரிமைகள் முழுமையாக கிடைக்கப்பெற வேண்டும் என்பதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை ரீதியாக உறுதியான நிலைப்பாட்டில் இருந்தது. சிறுபான்மை மக்களின் உண்மையான பாதுகாப்பு இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றும் செயல்படும் என்பதை அம்மா ஆன்மாவின் குரலாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆக இப்படி சிறுபான்மை மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதத்தின் பேரிலே மக்களை பிரித்து வேறுபடுத்தி பார்ப்பதை ஒருபோதும் அதிமுக ஏற்காது என்பதை ஆணித்தரமாக தெரிவிக்கின்றேன். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றதை அப்படியே உரத்த குரல்ல சொல்லுங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வாக்களிப்போம் கொட்டு முரசுக்கு வாக்களி.